குத்திடுவோம், நான் இங்க இருக்கிறேன், நான் அங்க இருக்கிறேன், நான் பெரிய ரவுடி.
இல்ல இல்ல
இதுதான் இந்த விஜய் கட்சிக்கு தெரியுமே தவிர்த்து கேள்விக்கு நின்னு வாப்பா, கேள்விக்கு பதில் சொல்றோம் வாப்பானா எவனுமே நிக்க மாட்டான்.
வெட்டும் குத்துணும்ன்றாங்க,
ஏன்னா எல்லாம் இந்த மாதிரி ரவுடிசம் இதெல்லாம் யார் வளர்த்து விட்டவர்னா விஜய். இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விட்டவர்லாம் விஜய். எங்கன்னா ஒரு பதில் சொன்னானா, ஒரு கேள்விக்கு ஒரு பதில் சொல்றானா சொல்லிடுவானா.
சொல்லிடுவன்றான்.
அதே மாதிரி இவங்களெல்லாம் வளர்த்து விட்டுறதே இந்த தமிழக அரசு தான். இவங்களெல்லாம் இப்படி பேசுன்னு சுத்தி நேராங்கன்னு அப்பப்போ நடவடிக்கை எடுத்தா இந்த முளையெல்லாம் அப்படியே கிள்ளி போட்டுடும். ஆனா விட்டுடுறாங்க. இப்போ நேத்து வீடியோல விடும் போது சிஎம் சார் பழி வாங்குறீங்கன்றாரு. என்ன பழி வாங்கினாங்க?
என்ன பண்ணிடுவான்?
என்ன பழி வாங்கினாங்க நான் கேக்குறேன். ஒண்ணும் இல்ல, சிஎம் வந்து ஒரு வீடியோ விட்டாரு. நான் கரூருக்கு போயிட்டு வந்தேன், இப்படி பார்த்தேன் அப்படி பார்த்தேன். எந்த கட்சி தலைவர்களும் தன்னுடைய தொண்டர் உயிரிழப்பதை ரசிக்க மாட்டாங்க. யாருக்கு ஆதரவா பேசுறாரு? விஜய்க்கு ஆதரவா பேசுறாரு. ஏன்னா இதை வச்சு நம்ம அரசியல் செய்யக்கூடாது, இதை வச்சு நம்ம ஒரு கலவரம் செய்யக்கூடாதுன்னு ஒரு சிஎம் சொல்றாரு. என்ன அது ஒரு விபத்தாவே இருக்கும், யாரும் ஆசைப்பட்டு இருக்க மாட்டாங்கன்னு சிஎம் சொல்றாரு. ஆனா இவரு வந்து என்ன பேசுறாரு? சிஎம் சார் உங்களுக்கு பழி வாங்கணும்னா நான் ஆபீஸ்லயும் வீட்லயும் தான் இருப்பேன். இது ஒரு தலைவனா? அப்ப ஒரு கலவரத்தை யார் தூண்டி விடுறது? கலவரத்தை தூண்டி விடுபவராக விஜய் இருக்கிறார், வேற எதுவுமே கிடையாது. நேத்து ஆதவர்தன் வந்து ஒரு ட்வீட் போடுறாரு. அந்த ட்வீட்ல என்ன சொல்றாருன்னா, இங்க ஜென்சி புரட்சி ஏற்படும். இதே ஜென்சி புரட்சி ஏற்படும். இவருக்கு எப்படின்னா, ஸ்ரீலங்கால வந்து பொருளாதார இஷ்யூவால அந்த இளைஞர்கள் பொங்குனாங்க, நேபாளியும் பொருளாதார இஷ்யூ சமூக வலைத்தள முடக்கத்தால பொங்குனாங்க. அது மாதிரி விஜய் நாற்பத்தோரு பேருக்கு ஒரு ரீசன் ஆயிட்டாருன்றதுக்கு இவங்க பொங்குவாங்க. என்ன எப்படி இளைஞர்கள் பொங்குவாங்க? இளைஞர்கள் அங்கங்க நின்னுகிட்டு கேள்வி கேட்கிறான். நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்களே, அதுக்கு பதில் சொல்றதுக்கு உங்களுக்கு துப்பு இருக்கான்னு கேள்வி கேட்கிறான். ஆனா இவங்க புரட்சி ஏற்படும் ஒரு குரலையை கலப்பி விட்டுரு.
புரட்சி வந்துச்சு பாத்தீங்களா? இதான் புரட்சி.
இந்த மாதிரி புரட்சி தான். இவெல்லாம் நாளைக்கு ரோட்ல போனா எப்படி சுத்தி நிற்பான்னு ஒண்டி பாருங்க. கட்சி அதிமுக கூட இவ்வளவு பொங்காது, வந்து ஒரு கவுன்சிலர் ஆகல. இவனுங்கெல்லாம் எப்படி சுத்துறானுங்க பாரு, வெட்டுவோம் குத்துவோம், யாரும் கேள்வி கேட்டு.
எங்க பப்ளிக்ல இருந்து மிரட்டுறான் பாத்தீங்களா?
அங்க அவன் குடிச்சிட்டு எல்லா லேடிஸையும் பாருங்க, லேடிஸ மிரட்டி இருக்கிறான்.
லேடிஸ் மிரட்டுறாங்க. சொல்லுங்க, அது சொல்லுங்க.
அங்கங்க நிப்பாட்டி லேடிஸ மிரட்டுறது. இவனுங்களெல்லாம் வளர்த்து விடக்கூடாது ஆக்சுவலா.
யார் இந்த பையனா?
ஆனா சட்டம் தன் கடமையை செய்யும் அவர் மேல, அது ஒண்ணும் தப்பு கிடையாது.
கரெக்டானா?
குடிக்காம வரமாட்டானுங்க, குடிச்சுதான் வருவானுங்க. கேள்வி கேள்றானா கேள்வி கேட்க மாட்டானுங்க. யாரா கேள்வி கேறியா?
இல்ல, விஜய் வன்முறை தூண்டுற மாதிரி தானே பேசியிருக்காரு ஒருத்தவங்களுக்கு எதிரா
அதுதான் அதுதான் ஏங்க, அவங்க வந்து இப்போ வந்து அவங்க ஜாயின் பண்ணிருக்கிற ஒரு அலையன்ஸே சரியில்லாத அலையன்ஸுங்க. அவருக்கு யார் யார் சப்போர்ட் பண்றாங்கன்னு நான் சொன்னேன். ஒன்னே ஒன்னு சொல்லிக்கிறேன், நார்த் இந்தியா மாதிரி தமிழ்நாட்டை ஒரு கலவர பூமியாக மாத்தணும் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட்டிங், நிறைய கட்சிகள் வெயிட்டிங். அத வந்து விஜய் வந்து இப்ப போய் அந்த கூட்டணியில வந்து ஃபார்ம் ஆகுறாரு. ஒண்ணும் இல்ல, இந்த நாற்பத்தொரு பேர் இறந்துட்டாங்க, நீங்க எங்க அலையன்ஸ்ல ஃபார்ம் பண்ணாதான், அலையன்ஸ்குள்ள வந்தாதான் உங்களுக்கு வாழ்க்கை அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க.
செய்யறாங்க.
அண்ணன் போய் சரண்டர் ஆயிட்டாரு. எங்க எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட பேசிட்டு வந்தாரு, அவர்கிட்ட கிரீன் சிக்னல் வந்ததுக்கு அப்புறமா தான் வீடியோவே. இது ஒரு நாற்பத்தோரு பேரு இறந்து போயிருக்காங்க, அதுக்கு கூட நீங்க வீடியோ போடாம ஒருத்தர் சொன்ன பிறகு போடுறேன்னா அப்புறமா என்ன இருக்கீங்க? இப்படிதான் வந்து ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும், சீரழிக்கணும்ன்றதுக்காக எதுனா ஒண்ணு பண்ணுறதுதான் இந்த தற்கொலை வெற்றி கழகமே தவிர்த்து ஒண்ணுல. பாதவர்ஜுன் வந்து ஒரு வீடியோ ஒண்ணு வெளில வந்து பாத்தீங்களா? சிரிச்சுக்கிட்டு என்னமோ சார் உங்க மேல வழக்கு போட்டிருக்காங்கன்னா நீங்க சாப்பிட்டு போங்க, நீங்க சாப்பிட்டு போங்க, சாப்பாடாரா முக்கியம்? ஏன்னா நாற்பத்தோரு குழந்தை, ஏன்னா ஒரு வீட்டுல ஒருத்தர் இறந்தாலே நம்ம நம்ம வீட்டுல யாருன்னா அண்ணன் தம்பி யாருன்னா இறந்துட்டா நம்ம எப்படிங்க இருப்போம்? நாற்பத்தோரு உயிர் போயிருக்குங்க. ஆனா ஆதவ அர்ஜுனுக்கு அதுல துளியாச்சு, துளி அந்த மன கஷ்டம் இருந்தா அப்படி சிரிச்சிருப்பாரா? துளி மன கஷ்டப்பட்டு இருந்தா இப்படி ஆயிருக்குமா? உக்காந்துக்கிட்டு சிரிச்சிட்டு பேசுறாரு, ஜாலியா வந்து பேசுறாரு, நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்றாரு. இதெல்லாம் எந்த விதத்துல நியாயங்க? கலவரம் தூண்டணுங்க ஆதவ அர்ஜுனுக்கு அவ்வளவுதான். ஏன்னா ஆதவ அர்ஜுனுக்கு இந்த டிஎம்கே அரசு லாட்டரி டிக்கெட்டை உள்ள உள்ளன்னு கோவம் போல, எம்பி சீட்டு தரலன்ட்டு கோவம் போல, அதனால அவரோட வன்மத்தை பிசிகால வச்சு கக்கலான்னு பார்த்தாரு, கக்க முடியல. அதனால இப்ப எங்க வந்து கக்கின்னு இருக்காருன்னா தமிழக வெற்றி கழகத்துல தவறான வழிகாட்டுதலில் விஜய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மனுஷனை நார்மலா விட்டு இருந்தாலே கூட மன்னிப்பு கேட்டிருப்பாரு, நார்மலா விட்டு இருந்தாலே வந்து கரூருக்கு வரும்போதே மன்னிப்பு கேட்டிருப்பாரு. ஆனா இந்த மாதிரி தவறான இயக்கம் ஒண்ணுல, அவர் பஸ் வருது இல்ல, பஸ் வரும்போது அலை இது முன்னாடியே சொல்றாங்க, காவல்துறை சொல்றாங்க, ஏங்க போவாதீங்க, இதுக்கு மேல போனீங்கன்னா அங்க தள்ளுமுள்ளு ஏற்படும், உயிரிழப்பு ஏற்படும், போவாதீங்கன்றாங்க. இருந்தாலும் மீறி போனது யாரு?
இல்ல, நாமக்கல்ல இருந்து வேற கூட்டத்தை கூட்டிட்டு போனாரு பைக்ல.
யார் போனா? அதுதான் உள் கூட்டத்தை.
எல்- எல்லா ஊர்ல இருந்துங்க, நாமக்கல்ல மட்டும் கிடையாதுங்க. நீங்க வேற நாமக்கல் மட்டும் சொல்லுவீங்க.
கரூர்ல மட்டும் திமுக திட்டமிட்ட சதின்னு சொல்றாங்க, எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, விஜய் சைட்ல இருந்து நிறைய தெலுங்கு படம் எல்லாம் பாப்பாங்க போல, தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் நிறைய பார்த்து வந்த குரூப் தானே அது. அது எப்படின்னா ஆயிரம் பேரை உள்ள இறக்கிட்டாங்களாம், ஆயிரம் பேர் பொருளோட உள்ள இறங்கிட்டாங்களா, போயிட்டு அட்டகாசம் பண்ணாங்களா, ரவுடி இங்க வந்துருக்கோம்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். இல்ல ஒரு நிமிஷம் ஜி, ஒரு நான் பொதுமக்கள் தான், நான் விஜய் ரசிகரா இல்ல. இப்ப வந்து டிஎம்கே வந்து நல்ல கட்சின்றீங்களா?
ப்ரோ.
அப்புறம் ஏன்னா விஜய் வந்து அரசு பண்ண முடியல பாவம்னு விட்டா சிஎம் சொன்னீங்க, வாயில சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க ரெக்கார்டு. அப்ப விஜய் பாவம் பார்த்து விட்டாருங்களா?
சரி ஒரே ஒரே நிமிஷம். இப்ப நாற்பத்தோரு பேரு நாற்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்காங்கல்ல, நாற்பத்தோரு பேர் விழுந்திருக்காங்கல்ல, என்ன பண்ணணும்னு நீங்க சொல்லுங்க.
இல்ல நான் மனசு சார் உங்க மனச நான் இல்ல இல்ல உங்க உணவு நான் ஒண்ணு இல்ல இல்ல நீ இப்போ
கவர்மெண்ட் கவர்மெண்ட் அப்படியே பண்ண சொல்லுங்க. என்னங்க பண்ணணும்? நாற்பத்தோரு நாற்பத்தோரு
இப்போ நீ என்ன இல்ல இல்ல இவரு என்ன
நீ இவ்வளவு பெரிய ஆட்டக்கால பொதுவா அரசு பண்ண முடியாது.
இல்ல இல்ல நீ என்ன நீ சொல்லுங்க.
அதான் யோசி ப்ரோ. இப்ப நாற்பத்தோரு பேர் உயிரிழந்துட்டாங்கல்ல, கவர்மெண்ட் என்ன பண்ணணும்? நாற்பத்தோரு பேர் உயிரிழந்தாங்க, கவர்மெண்ட் என்ன பண்ணணும் சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க, போய் சொல்றேன். உங்களா கேளு, நான் போய்
விஜய் பத்தி பேசினாலே வந்து ஏய் யாருடா?
நீ வா bro.
இல்ல இல்ல, நீங்க சொன்னீங்க, நீங்க சொன்னதான சொல்றேன். ஏடிஎம்கே வந்து ஜெயலலிதா அம்மா இருந்தா நேரம் அரெஸ்ட் அரெஸ்ட் பண்ணிருப்பாங்க விஜய. டிஎம்கே வந்து சிஎம் வந்து பரவாயில்ல பாவம், அதனால பாவம்னு அவர் அரெஸ்ட் பண்ணலன்றாரு. அது எப்படி?
இல்ல இப்போ ஒண்ணே ஒண்ணு இல்ல, ஆதவ் அர்ஜுன் அல்லு அர்ஜுன் ஏத்துக்கணும்.
இப்ப டிஎம்கே நல்ல கட்சி இல்லைங்களா? நீங்க சொல்
நம்ம பேசுறது என்ன, டிஎம்கே நல்ல கட்சினும் நான் பேசல, கெட்ட கட்சினும் பேசல.
ஆ சொல்லுங்க, சொல். ஆ
அல்லு அர்ஜுனால ரெண்டு பேர் தாங்க இறந்து போனாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஒருத்தரோ ரெண்டு பேரோ.
நான் டிஎம்கே நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன். நான் இல்ல இல்ல, டி டிஎம்கே நல்ல கட்சி இல்ல அப்படிதான்
இரு சரி, நீ பதற, ஒண்ணும் தப்பு இல்ல. நீ கேக்குறது நியாயமான கொஸ்டின் தான். இல்லன்னே இருக்கட்டும் ப்ரோ. சரி இரு, நீ கேட்ட கேள்வி.
ஏன் நல்ல கட்சி இல்ல?
இல்ல.
ஏய்
ஏன் நடக்குது உங்களுக்கு தெரியல? இப்ப நடக்குது உங்களுக்கு தெரியல.
சரி, என்ன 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 நடக்குது சொல்லு, என்ன நடக்குது,
இப்ப நான் சொல்லணும்.
ப்ரோ ப்ரோ நீ கேள்வி கேட்டல, ஜெயலலிதா மேடம் வந்து அரெஸ்ட் பண்ணுவாங்க கேள்வி, அதுக்கு நான் பதில் சொல்ல கரெக்ட் கரெக்ட் அதுக்கு நான் பதில் சொல்லல.
ஏங்க உலக மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆமா, நீங்க நீங்க சொன்னீங்க.
ஒண்ணும் இல்லைங்க, அல்லு அர்ஜுன் வரும்போது ஒருத்தரோ ரெண்டு பேர் தான் இறந்து போனாங்க, மூணு பேரோ என்னமோ. அடுத்த நாள் அன்னைக்கு நைட்டே தூக்கி உள்ள சொருனாங்க. ஏன்னா மூணு உயிரிழப்புக்கு நீ தான் காரணம், நீ போனது தப்பு அப்படின்னு தூக்கி உள்ள வச்சாங்க. ஏன் இந்த டிஎம்கே வால உள்ள தூக்கி வைக்க முடியல? அப்ப ஏதோ பாவம் பாட்டு ஏதோ ஏதோ ஒண்ணு. சரி, ஏன் விஜய் அரெஸ்ட் பண்ணணும் தானே விடுறாங்க, அது நல்ல மனசு தானே. ஆனா இவரு உக்காந்துக்கிட்டு நீங்க பழி வாங்கணும்னா என்ன ஆபீஸ்லயும் வீட்லயும் வந்து பாருங்கன்னா அப்ப அது என்ன அரசியல்? ஒரு கலவரத்தை தூண்டணும். ஒரு நாற்பத்தோரு பேர் இறந்திருக்காங்க, அவங்களுக்கு இரங்கல் சொல்ல வந்த வீடியோல நீங்க அரசியல் பண்ணிட்டு போறீங்கன்னா அது தப்பா இல்லையான்னு கேக்குறேன். சொல்லுங்க, தப்பா இல்லையா
நான் சொல் நீங்க சொல்றது ஒத்துக்கிறேன். ஆனா டிஎம்கே வந்து நல்ல கட்சின்னு அவன் பாவம் பாவம் நீங்க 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 பாவம் இல்ல, பாவம் பார்த்துக்கிறோம், பாவம் பார்த்துக்கிறோம்.
ப்ரோ? அது அது ஓட்டு இப்ப ஓட்டு போடாத, அது ஒண்ணும் தப்பு கிடையாது. அது சரி, இப்ப ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க? ஏன் அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்க?
அது சொல்லியா முடியாதா?
அவன் முடியாது. அது ஏன்னா அரசியலுக்குள்ள அவங்களுக்குள்ள இருக்குது.
அப்ப விஜயும் டிஎம்கே ஃப்ரெண்டு,
அப்படி சொல்ல வரல.
விஜயும் டிஎம்கேவும் ஒண்ணா இருக்காங்க.
ஆனா எல்லா கட்சியும்
சரி சரி, அது அவரோட கருத்து, அது ஒண்ணும் நம்ம சொல்ல முடியாது. சரி ஓகே, வேற கேள்வி இருக்கா?
நான் இல்ல, நான் பர்சனலா சொல்ல, எல்லா கட்சியுமே
நோ, நீ கேட்டதுல நியாயம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. Thank you.
ஆனா டிஎம்கே நல்ல கட்சி நான் சொல்ல மாட்டேன்.
சரி ஓகே, நீ சொல்லாத.